அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்கா அபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். நாம் சென்ற பதிவில் சன்மார்க்கத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த பதிவின் முடிவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த பதிவில் நாம் ஜீவகாருண்யம், அதாவது பசி, அதை போக்குவதற்காக நாம் செய்யும் ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் என்றால் என்ன என்பதை பற்றி வள்ளலார் உரைநடை பகுதியில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையே பார்க்க போகிறோம். அதன் முதலாவதாக அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதல் பிரிவு, அங்கே முதல் பிரிவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவர் சொல்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டீங்கன்னா ஜீவகாருண்யம் தான் சன்மார்க்கத்துடைய பேஸ். ரொம்ப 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 அடிப்படையானது ஜீவகாருண்யம் தான். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஜீவகாருண்யத்துடனே தான் செஞ்சு பழகணும். இந்த இது இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய மற்ற அனைத்து விதமான யோகங்கள், தவங்கள், மற்ற அனைத்துமே மாயாஜாலங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் நம்ம இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் சொல்லியிருக்க இந்த விளக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமாக இருக்கும். அதாவது அவர் இதை நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஒருத்தர் பசி அதில் என்ன கிடச்சிட போகுது, எல்லாரும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை. என்ன உணர்வோடு நம்ம அதை செய்யணும், எப்படி எப்படி நிலைகள்லாம் வருது, அதை எப்படி கடவுளோட அதை அவர் லிங்க் பண்ணுறாரு அப்படின்றது மிக அற்புதமாக இருக்குது. நான் படிக்கிறேன், சில விளக்கங்களையும் கொடுக்குறேன். நாம் இந்த பயணத்தினுடைய முகம் முதல், அதாவது வெரி ஸ்டார்ட், அதாவது தொடக்க நிலையில் நம்ம ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் ரொம்ப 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 முக்கியம். ஏன்றது இப்போ நான் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். வாங்க உள்ளுக்குள்ள போகலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. எடுத்த உடனே சொல்கிறாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபத்தை நம்ம அடையணும்னு சொல்கிறாரு. அவரே கொஸ்டின் அண்ட் ஆன்சராகவே சொல்கிறாரு. அவரே கேள்வியை கேட்டு பதிலும் சொல்லுவார். வரிசையாக பாருங்களேன். அந்த ஆன்ம லாபம் எது என்பது அறிய வேண்டில் எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருட்சக்தியால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். பாருங்கள், அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் நம்ம எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா ஆன்ம லாபத்தை பெறுறதுக்காக. அந்த ஆன்ம லாபம் என்பதுனா என்ன? எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வித தடையும் இன்றி ஒப்பற்ற பெரிய வாழ்வை இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா? எடுத்த உடனே நம்ம வந்து இந்த மார்க்கம் வந்து சாதாரணதில்லை. இதில் வந்து பர்பஸ், இதனுடைய குறிக்கோள் வந்து மிக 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 உயர்வான குறிக்கோள் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெஃபனிஷன் எல்லாமே வந்து கிளியர் கட்டாக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இருக்கும். வள்ளல் பெருமான் அவர் சொல்லுகிற விதங்கள்லாம் நம்ம படிக்க படிக்க நம்மளுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும். ரெண்டாவது பாருங்கள், இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாமல் வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடையக்கூடும்? அவரே கேள்வி கேட்டு, அது எதனால் அடையக்கூடும் எனில் கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அடையக்கூடும் என்று அறிய வேண்டும். ரைட்டு. மூணாவது, கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை எதனால் பெறக்கூடும்? அவரே கேள்வி கேட்குறாரு, அவரே பதில் சொல்கிறாரு. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடுமல்லாது வேறு எந்த வழியிலும் சிறிதும் பெறக்கூடாதென்று உறுதியாக அறிதல் வேண்டும். பாருங்கள், கடவுள் அருளை வந்து நம்ம வேறு எந்த வழியிலையும் போய் நீங்கள் பெற்றாலும் அது முழுமை பெறாது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்து இந்த வழியில் போய் நம்ம அந்த ஆன்ம லாபத்தை பெற்றுக்கொண்டாதான் அது உண்மையாகவும் சத்தியமாகவும் இருக்கும் அப்படின்றதான் அவருடைய நிலைப்பாடு. கடவுள் அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடும் அல்லாது வேறெந்த வழியிலும் பெறக்கூடாது என்பது எப்படி? அவரே கேள்வி கேட்கிறார், அதை எப்படி நம்ம பெறுறது? அவர் சொல்கிறதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் விளக்கம் சொல்லிட்டே போவார். அதுக்கு தான் சொல்கிறாரு, அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம், ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும். வேறொன்றினால் பெறக்கூடாமை அனுபவமாகலின் ஜீவகாருண்யத்தை கொண்டு அருளை பெற வேண்டும். வேறொன்றினாலும் பெறக்கூடாமை நிச்சயம். இதற்கு வேறு பிரமாணம் வேண்டாம் என்று அறிய வேண்டும். அதாவது சிறிய தயவை கொண்டே பெரிய தயவை நாம் பெறணும். நம் ஜீவர்களுக்கு, மற்ற உயிரினங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நாம் செய்யும் இந்த தயவு அந்த கடவுள் தயவை பெறுவதற்கு பேருதவியாக இருக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே தயவோடு இருக்கணும், தயவோடு இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்யமே வழி ஆதலால் ஞான வழி என்பதும் சன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றும், அஞ்ஞான வழி என்பதும் துன்மார்க்கம் என்பதும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமை என்றும் அறியப்படும். அதாவது மற்ற எந்த வழியில் நீங்கள் போனீங்கனாலும் அதெல்லாம் துன்மார்க்கம். அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்களும் அதையெல்லாம் துன்மார்க்கம், துன்மார்க்க செயல் என்று தான் நம்ம எடுத்துக்கிறணும். ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். இப்போ நீங்கள் ஜீவகாருண்யம் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகுது? அறிவும் அன்பும் அந்த இடத்துல வந்துடுது. அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவும் அன்பும் உடனாக மறையும். அதனால் உபகார சக்தி மறையும். உபகார சக்தி மறையவே எல்லா தீமைகளும் உண்டாகும். ஆகலின் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும், பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை ஒன்றே என்றும் அறியப்பட வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம். இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தியடைந்த சாத்தியர்களே ஜீவன் முக்தர்கள் என்றும், அவர்களே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயம் ஆவார்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும். பாருங்கள், புண்ணியம் பாவம் அப்படின்றதுனா வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஜீவகாருண்யம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாவம் செய்கிறீங்கன்னு அர்த்தம். ஜீவகாருண்யத்தையே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா புண்ணியர் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றால் என்ன? அவரே அது பதில் சொல்கிறாரு. ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு தெய்வ வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும். ஜீவர்கள் ஜீவ விஷயமாக ஆன்ம உருக்கம் எப்போது உண்டாகும்? இங்கே தான் வந்து முக்கியமான இந்த பாயிண்ட். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமானது தான். இந்த இடத்துல நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லாமே தெளிவாக இருக்கும். பாருங்களேன், ஜீவர்கள் ஜீவ விஷயமாக ஆன்ம உருக்கம் எப்போது உண்டாகும்? நம்மளுக்கு ஆன்மா வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு பொருளாகவே நம்ம எடுத்துக்கிறது இல்லை, நம்ம பேசாமல் புறத்துலேயே இருக்கோம். அப்போ அந்த ஆன்மா வந்து ஆன்மாவில் வந்து உருக்கம் ஏற்படணும். அந்த உருக்கம் எப்போ ஏற்படும்னா, ஜீவர்கள் 7 விதமான துன்பங்களை ஒரு மனிதன் வந்து அனுபவிக்கிறான். 7 விதமான துன்பங்கள். இதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. என்னென்னா பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை. இந்த 7 விதமான சிக்கல்களில் தான் ஒரு மனிதன் வந்து அவதிப்படுறான். இவைகளால் துக்கத்தை அனுபவிக்க கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் இவ்வாறு உண்டாகும் என்று அறிந்த போதாயினும் ஆன்ம உருக்கம் உண்டாகும் என்று அறிய வேண்டும். அதாவது ஒருத்தர் பசியால் வாடுறாரு, அல்லது தாகத்தால் தவிக்கிறாரு, நோயால் துன்புறுறாரு, இச்சை அப்படின்னா ஆசையினால் துன்பப்படுறாரு, எளிமைனா வறுமையினால் துன்பப்படுறாரு, பயம், எனக்கு உயிர் பயமோ ஏதோ ஒன்று கண்டு பயந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி கொலை, அவர் வந்து ஏதாவது ஒருத்தர்னால கொலை செய்யப்படுவதற்காக பயந்து ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய அவங்களுக்கெல்லாம் உதவிகள் செய்கிறது தான் ஜீவகாருண்யம். இதில் அவர் முக்கியமாக ரெண்டு விஷயத்த சொல்லுவார். இந்த பசியையும் கொலையையும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா இது ரெண்டு விஷயமுமே உயிர் போயிடும். பசி சாப்பிடாமையே இருந்தீங்கன்னா உயிர் போயிடும். கொலையை வந்து தடுக்கலைன்னா கொலை உண்டு இறந்து போயிடுவாங்க. மற்ற விஷயம் இந்த தாகம்லாம் வந்து ஏரி தண்ணி இருக்குது, குளத்து தண்ணி இருக்குது, எப்படியோ குடிச்சு சமாளிச்சிடுவாங்க. பிணி அது எப்படியோ வைத்தியம் கீத்தியம் பண்ணி கூட பொழைச்சிக்கலாம். ஆனால் ஆகாரம் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அதே மாதிரி இச்சை, செலவுகளை குறைச்சிக்கிட்டு அப்படியே வாழ வேண்டியதான். வறுமையும் சூழ்நிலைகளுக்கு வந்து ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து அவங்களுக்கு பணங்கள் கண்டிப்பாக வந்துடும். அப்புறம் பயம், பயத்தை வந்து நம்ம வந்து அவங்க நல்லபடியாக பேசி கடவுளை வழிபட்டாங்கனாலே அந்த பயங்கள்லாம் போயிடும். ஆனால் இந்த பசியும் கொலையும் அவங்களுடைய உயிரே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பசி போக்குறதை வந்து பிரதானமாக எடுக்கிறார். இந்த பசியை தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், போக்கணும். இதுக்கும் இந்த ஒரு விளக்கம் வந்து மிகவும் சிறப்பாக கொடுக்குறாரு. பசி வந்து என்னென்னலாம் பண்ணுது, யார் யாரெல்லாம் எப்படி ஆகுறாங்க, இந்த பசி வந்தபோது யார் யாரெல்லாம் என்னென்ன ஆகுறாங்க, ஒரு 35 விதமான அவத்தைகள் நம்மளுக்கு ஏற்படுது உடம்புல பசி வரும்போது நம்ம அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் என்னென்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லிவிட்டு ஜீவகாருண்யம் என்ன அப்படின்றதையும் தெளிவாக சொல்கிறாரு. இதை நம்ம உள் வாங்கி புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் வாழ்க்கையில். ஆஹா, இதுதானா அவருக்கு வந்து இந்த பேஸ் சொல்கிறாரு, மற்ற யாருமே இந்த மாதிரிலாம் சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு ஜீவகாருண்யம் தான் கடவுள் வழிபாடு அப்படின்னு சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து ஒரு அடுத்த மனிதர்களுக்கு உண்டான இந்த 7 விதமான அவத்தைகளில் எதையாவது ஒன்று போக்குனீங்கனாலே போதும். இதில் முக்கியமாக இந்த பசியையும் கொலையையும் நீங்கள் பண்ணிங்கன்னா அது பரஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறாரு. கடவுளுக்கு செய்யக்கூடிய அந்த பரம். மற்றதெல்லாம் அபரஜீவகாருண்யம் சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு தான் வந்து ரொம்ப எஃபெக்டிவானது. அதனால தான் அவர் வந்து இந்த தர்மசாலையெல்லாம் தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து அங்கே வடலூரில் வந்து எல்லாருக்கும் அன்னம் பாலித்துட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. இது அது மாதிரி இப்போ எல்லா இடத்துலையும் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக சன்மார்க்க சங்கங்கள், சுத்த சன்மார்க்க சங்கங்கள் சிறப்பாக தொடங்கி அனைவருக்கும் அன்னதானம், இந்த மாதிரி சத் சங்கம் இதெல்லாம் நடத்தி மிகவும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வள்ளல் பெருமானின் கருணை எல்லா பக்கமும் பரவி மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்துவதற்கான முனைப்பில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ சொல்லிட்டோம். இப்போ 7 விதமானதை சொல்லிட்டு இந்த பசியை பற்றி பேசுகிறாரு பார்த்தீங்களா? இந்த பசினா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பசி வந்து யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் வருது அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப அருமையாக புரிஞ்சிடும். பசியின் சகியாமை பாருங்கள். பசி நேரிட்ட போது பெற்றவர்கள் பிள்ளைகளை விற்றும், பிள்ளைகள் பெற்றவர்களை விற்றும், மனைவியை புருடன் விற்றும், புருஷனை மனைவி விற்றும் அந்த பசியினால் வரும் துன்பத்தை மாற்றிக்கொள்ள துணிவார்கள் என்றால் அந்நியமாகிய வீடு, மாடு, நிலம், உடைமை முதலியவைகளை விற்று பசியை நீக்கிக் கொள்வார்கள் என்பது சொல்ல வேண்டுவது இல்லை. பாருங்கள், இதில் வந்து நிறைய விஷயத்தை சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், சாதி சமய ஆச்சாரங்களில் அழுத்தமுடைய ஆசாரியர்களும் பசி வந்தபோது ஆசாரத்தை மறந்து ஆகாரத்திற்காக எதிர்பார்த்து இருக்கின்றார்கள். நாமே பெரியவர், நமக்கு மேல் பெரியவர் இல்லை என்று இருமாப்படைகின்ற அகங்காரிகளும் பசி நேரிட்ட போது அகங்காரம் குலைந்து ஆகாரம் கொடுப்பவரை பெரியவராக புகழ்கின்றார்கள். ஒரு வகை காரியங்களில் அநேக வகைகளாக உபசரிக்கச் செய்கின்ற டம்பர்களும் பசி நேரிட்ட போது டம்பத்தை இழந்து மயங்குகின்றார்கள். இந்த மாதிரி எல்லாருமே எவ்வளோ பெரிய உயரிய நிலையில் இருந்தாலும் பசின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய அந்த நிலையிலே மாறுபட்டு பசி அந்த சாப்பாடு கிடச்சா போதும் அப்படின்ற நிலையில தான் எல்லாருமே இருக்காங்க. இது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் படிக்கும்போது பாருங்களேன், ரொம்ப இருக்கு பாருங்கள். சொற்பனத்தில் ஓர் இழிவு வரினும் அது குறித்து உயர்விடத்தக்க மாணிகளும் பசி நேரிட்ட போது சொல்லத்தகாதவரிடம் துஞ்சும் சொல்லி மானம் குலைகின்றார்கள். பாருங்க, இவர் இப்படியானால் ஒரு வகை ஆதாரமும் இல்லாத ஏழைகள் பசி நேரிட்ட போது என்ன பாடுபட்டார்கள்? அந்த காலத்தில் அந்த ஏழைகளுக்கு ஆகாரம் கிடைத்தால் எப்படிப்பட்ட சந்தோஷம் உண்டாகும்? அந்த சந்தோஷத்தை தோற்றுவித்தவர்களுக்கு எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும்? இப்படிப்பட்டதென்று சொல்வதற்கு அருமை என்றறிய வேண்டும். ஓகே, இதெல்லாம் வந்து அவர் பசியின் சகியாமையே சொல்கிறாரு. இப்போ வந்து பசியின் அவத்தைகள் ஒரு 35 விதமான அவத்தைகள் வரும். இப்போ வந்து பசி வந்துடுது. இப்போ நம்மளே இருந்து பார்த்தா இதெல்லாம் உண்மைன்றது தெரியும். ஆனால் நம்ம இதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ணியிருக்கோமான்றதே பெரிய விஷயம். பாருங்கள், அவர் சொல்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் வேகமாகவே படிக்கிறேன். இதில் பாருங்கள், 35 விதமான அவத்தைகள் இருக்குது. இதை படிச்சுட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பசினா என்னன்னு பார்த்துருக்கோம். ஜீவகாருண்யம் மூலம் இந்த பசியை வந்து நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன விதமான பாக்கியங்கள் கிடைக்கும், ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. என்னென்ன பாக்கியங்கள்லாம் கிடைக்கும், ஜீவகாருண்யம் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன பாக்கியங்கள் கிடைக்கும்னு சொல்கிறாரு. எல்லாம் வந்து முத்து முத்தாக இருக்கும். அப்படியே பிடிச்சி நம்ம எடுத்துக்கிற வேண்டியதான். எடுத்துட்டோம்னா நம்மளுக்கே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஐடியா வந்துடும். ஆஹா, இவ்வளோதானா, இறங்கி செய்வோன்னா நம்மளை என்ன இதாக பண்ண சொல்கிறாரு. ரொம்ப ஈஸி, நம்மளால் முடிஞ்சதை தான் சொல்ல சொல்கிறாரு. நம்ம அதுக்காண்டி நம்ம சொத்து இது எல்லாத்தையும் பத்து விற்று வந்து எதையுமே செய்ய சொல்லலை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களால் இப்படி 100 ரூபா இருக்குது, ஒரு 10 ரூபா ஒரு ஏழைக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்குறீங்களா, அதே பெரிய விஷயம். கஷ்டப்படுறான் ஒருத்தனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க.
பெரிய விஷயம், அவ்வளோதான். உண்மைக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தனுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அவன்தான், நீங்கள் அந்த தெய்வத்துக்கு தான் நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க. அவன் உங்களை தெய்வமாக பார்ப்பான், நீங்கள் அவனை தெய்வமாக பார்ப்பீங்க, அவ்வளோதான். ஜீவகாருண்யம் என்பது கடவுள் வழிபாடு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த பசியின் அவத்தையை மட்டும் படிச்சுட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜீவகாருண்யம் என்றால் என்ன, ஜீவகாருண்யம் செய்வதனால் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகும் என்பதை தெள்ள தெளிவாக பார்ப்போம். ஓகே, இப்போ பசியின் அவத்தை. ஜீவர்களுக்கு பசி அதிகரித்த காலத்தில் ஜீவ அறிவு விளக்கம் இல்லாமல் மயங்குகின்றது. அது மயங்கவே அறிவுக்கு அறிவாகிய கடவுள் விளக்கம் மறைபடுகின்றது. அது மறையவே புருட தத்துவம் சோர்ந்து விடுகிறது. அது சோரவே பிரகிருதி தத்துவம் மழுங்குகின்றது. அது மழுங்கவே குணங்களெல்லாம் பேதப்படுகின்றன. மனம் தடுமாறி சிதறுகிறது, புத்தி கெடுகிறது, சித்தம் கலங்குகிறது, அகங்காரம் அழிகிறது, பிராணன் சுழல்கின்றது, பூதங்களெல்லாம் புழுங்குகின்றன, வாத பித்த சிலேத்துமங்கள் நிலை மாறுகின்றன, கண் பஞ்சடைந்து குளிந்து போகின்றது, காது கும்மென்று கும்மென்று செவிபடுகின்றது, நா உலர்ந்து வரலுகின்றது, நாசி குலைந்து அழல்கின்றது, தோல் மெலிந்து ஸ்மரணை கெடுகின்றது, கைகால் சோர்ந்து துவளுகின்றன, வாக்கு தொனி மாறி குளறுகின்றது, பற்கள் தளருகின்றன, மலசல வலி வெதும்புகின்றது, மேனி சுருங்குகின்றது, ரோமம் வெறிக்கின்றது, நரம்புகள் குலைந்து நைகின்றன, நாடிகள் கட்டுவிட்டு குலைகின்றன, எலும்புகள் கருகி பூட்டுக்கள் நெக்கு விடுகின்றன, இருதயம் வேகின்றது, மூளை சுருங்குகின்றது, சுக்கிலம் வெதும்பி வற்றுகின்றது, ஈரல் கரைகின்றது, இரத்தமும் சலமும் சுவருகின்றன, மாமிசம் குலைந்து தன்மை கெடுகின்றது, வயிறு பகீரென்று எரிகின்றது, தாபசோபங்கள் மேன்மேலும் உண்டாகின்றன. உயிரிழந்து விடுவதற்கான மிகவும் சமீபித்த அடையாளங்களும் அனுபவங்களும் மேன்மேலும் தோன்றுகின்றன. பசியினால் இவ்வளவு அவத்தைகளும் தோன்றுவது ஜீவர்களுக்கெல்லாம் பொதுவாகவே இருக்கின்றது. மொத்தம் 35 விதமான அவத்தைகள் வருது பசியினால். அப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து இந்த உணவு கொடுத்தோம்னா அவர்களை எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து நம்ம காப்பாற்றுறோம். இது வந்து நம்மளே பசியோடு இருக்கும்போது இந்த அவர் சொன்னதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள், இதெல்லாம் அப்படியே இருக்கும். கண் இதாகுது, காது கேட்க மாட்டேங்குது, ஈரல் குலைகிறது, ரத்தம்லாம் இதாகுது, சுக்கிலம் வந்து வெதும்புகிறது, எவ்வளோ விஷயங்கள் எல்லாமே சொல்கிறார். பாடியில் ஹோல் பாடி அஃபெக்ட் ஆகுது. அப்போ வந்து இதை வந்து எவ்வளோ பெரிய விஷயமா சொல்கிறாரு. அது பாருங்கள், பசி என்பது ஓர் உபகார கருவி. அதாவது பசி இல்லாவிடில் ஜீவர்கள் ஆகாரம் குறித்து ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க மாட்டார்கள். எதிர்பாராத பட்சத்தில் உபகார செய்கை தோன்றாது. அது தோன்றாத போது ஜீவகாருண்யம் விளங்காது. அது விளங்காத போது கடவுள் அருள் கிடைக்க மாட்டாது. ஆதலால் பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஓர் உபகார கருவி என்றே அறிய வேண்டும்.
பசியினால் துன்பப்படுகின்றவர்கள் ஆகாரத்தை கண்ட காலத்தில் அடைகின்ற சந்தோஷமும் தாய் பிதா பெண்டு பிள்ளை காணி பூமி பொன் மணி முதலானவைகளை கண்ட காலத்திலும் அடையார்களாயின் ஆகாரம் உண்ட காலத்தில் உண்டாகும் சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆதலால் இந்த ஆகாரத்தின் சொரூப ரூப சுபாவங்களும் கடவுளர்களின் ஏகதேச சொரூப ரூப சுபாவங்களாகவே அறிய வேண்டும். பாருங்கள், இப்போ இது வரைக்கும் நான் வந்து ஜீவகாருண்யம்னு ஆரம்பித்து பசியில் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து வந்து ஏற்கனவே சொன்னது போல் ஜீவகாருண்யம் என்றால் என்ன, அதை செய்வதால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் என்பதை அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த பொன்னான நேரத்தை செலவழித்து எனது இந்த வீடியோவை பார்த்த உங்களின் பொற்பாதங்களை வள்ளல் பெருமானின் பொற்பாதங்களாக பாவித்து பணிகின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.